சேவலும் மயிலும் போற்றி, திருக்குவேல் போற்றி போற்றி. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தோட 10வது பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வாங்க பாடலை பாராயணம் பண்ணலாம். மச்சங்குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியம் முத்தம் செய்யும் பொற்கோபுரத்து ஒளியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன்குடியில் வாழ் உம்பரிட முடிநாயக உக்கிர மயிலேறி வரும் முருக சரவணபவ ஓங்கார சொரூபவேல் அச்சுதங் கிருபாகரன் ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹாரவளே. இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தில் வர 10 பாடல்களையும் உங்களுக்கு எதிரிகளால் அல்லது பகைவர்களால் உங்களுக்கு கவலை ஏற்படும் போதோ தடை ஏற்படும் போதோ இதில் ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணால் கூட முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக நிற்கும். வாங்க அடுத்து விளக்கத்தை பார்க்கலாம். முருகன் வாழும் கோயில்களும் அவற்றின் கோபுரங்களின் அழகும் தீர்த்தங்களின் சிறப்பும் எப்படி வர்ணிப்பது? முருகன் இருக்கக்கூடிய கோயில்களையும் அவற்றில் உள்ள கோபுரங்களின் அழகையும் எப்படி வர்ணிப்பது? மயிலேறி வரும் வடிவேலன் யாருடைய மருமகன்? ஒருமுறை யானை ஒன்று திருமாலை போஷிக்க தாமரை மலர் பறித்தபோது முதலை ஒன்று காலை கவ ஆதிமூலமே என கதறிய யானையை காப்பாற்றியவன் திருமால். அப்படிப்பட்ட திருமாலுடைய மருகன் முருகன். முருகனோ பரமேஸ்வரன் சிவன் தந்த பரமானந்த சச்சிதானந்த ஸ்வரூபன். இப்படிப்பட்ட முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முருகனுடைய வேலை நாம் பாராயணம் துதித்து பாராயணம் செய்யும் போது நம்முடைய பகைவர்கள் நம்மை விட்டு விலகி பயந்து ஓடிவிடுவார்கள். உங்களுக்கு மனதில் கவலை ஏற்படும் போது, மற்றவர்களால் துன்பம் தடை ஏற்படும் போது, தீயவர்களால் உங்களுக்கு தடை ஏற்படும் போது இந்த பதிகத்தை பாராயணம் செய்யுங்கள். முருகனுடைய பரிபூரண அருளும் முருகனுடைய வேலின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சத்ரு சம்ஹார வேல் உங்களுக்கு துணை நின்று உங்கள் எதிரிகளை சத்ரு சம்ஹாரம் செய்யும். முருகா போற்றி.